திண்டுக்கல்லில் ரயில் நிலையத்தில் ரயிலில் மதுபான பாட்டில்களை கடத்தி வந்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். Dindigul railway police inspector Thooyamani Vellaichamy, சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் மணிகண்டன் மற்றும் போலீசார் விவேக்ராஜ்குமார் ஆகியோர் முத்துநகர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் சோதனை செய்தனர். அப்போது முன்பதிவு இல்லாத ரயில் பெட்டியில் மதுபான பாட்டில்களை கடத்தி வந்த மதுரை சுப்பிரமணியபுரத்தைச் சேர்ந்த அண்ணாதுரை என்பவரை கைது செய்தனர். மேலும் அவரிடம் இருந்து 44 மதுபான பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட மது பாட்டில்களை மதுவிலக்கு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் ஜெய்கணேஷிடம் ஒப்படைத்தனர். இதேபோல் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் தலைமையிலான போலீசார் திருப்பூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் சோதனை நடத்தினர். அப்போது முன்பதிவு இல்லாத ரயில் பெட்டியில் கேட்பாரற்று ஒரு பேக் ஒன்று கிடந்தது. அதனை எடுத்து சோதனை செய்தபோது அதில் சுமார் 10 கிலோ எடை கொண்ட புகையிலைப் பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து புகையிலைப் பொருட்களை பறிமுதல் செய்து உணவு பாதுகாப்பு அதிகாரியிடம் ஒப்படைத்தனர். மேலும் புகையிலைப் பொருட்களை கடத்தி வந்தவர் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர் என்பது குறித்து ரயில்வே போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.